Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் இயங்கக்கூடிய 7 சக்கரங்கள், அந்த 7 சக்கரங்களோட பெயர், அதோட பணிகள் என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளோட பாடியில் பார்த்தீங்கன்னா இந்த 7 சக்கரங்கள் அலைன்மெண்ட் ஆயிருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் தான் சக்தி மையங்கள் சொல்லப்படுறது. இந்த சக்தி மையங்கள் வந்து கரெக்டாக அவங்கவுங்க வேலையை கரெக்டாக ப்ராப்பராக பண்ணாங்கன்னா தான் நம்மளோட எல்லா தேவைகளும் கரெக்டாக பூர்த்தியாகும். நம்ம பாடியிலையும் எந்த விதமான உபாதைகளும் வந்து ஏற்படாது. ஸோ அது என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சக்கரங்கள் வந்து நம்ம முதுகுத்தண்டு அடிப்பகுதியிலிருந்து நம்ம தலை வரையும் இருக்க, உச்சந்தலை வரையும் இருக்கக்கூடிய அந்த 7 சக்கரங்கள்: மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷூதி, ஆக்ஞா மற்றும் சஹஸ்ராரம் சொல்லுவாங்க. ஸோ இந்த 7 சக்கரங்கள் தான். இந்த 7 சக்கரங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம் இதை. நீங்கள் வந்து வந்து செக்ஷுவலைஸாக பார்க்காதீங்க. ஸோ நம்மளோட பாடியில் என்னென்ன பணிகள் அது மேற்கொள்ளுது. இந்த மூலாதார சக்கரம் எங்கே பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆசன வாய்க்கும் பிறப்புறவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் மூலாதார சக்கரம். இந்த மூலாதார சக்கரம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இது வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையும் நம்மளோட மென்டல் ஹெல்த்தையும் வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கக்கூடிய ஒரு சக்கரம் தான் மூலாதார சக்கரம். ஸோ இந்த சக்கரம் நல்லா இருந்தால் தான் ஃபினான்ஷியலாக நீங்கள் ரொம்ப ஒரு ஸ்டாப்லாக ஸ்டடியாக இருக்க முடியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சுவாதிஷ்டானம். இது சுவாதிஷ்டானம் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, பிறப்புறவுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் சுவாதிஷ்டானம். அண்ட் இன்னொன்று வந்து மணிப்பூரகம். இது நம்ம தொப்புள் பகுதியில் இருக்கக்கூடியது மணிப்பூரகம். அநாகதம் மார்பகம் நடுவில் இருக்கக்கூடியது அநாகதம். விஷூதி சக்கரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொண்டைக்கு இருக்கக்கூடியது விஷூதி. ஸோ இந்த விஷூதி சிங்கர்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அவங்களுக்கு குரல்லாம் ரொம்ப குரல் வளம் அழகாக இருக்கும், ரொம்ப இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா சுவாதிஷ்டானம் நல்லா இருந்தால் குரல் வளம் ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் வந்து ஆக்ஞா சக்கரம் நம்ம 2 புருவத்துக்கு நடுவில் இருக்கக்கூடியதான் ஆக்ஞா சக்கரம் சொல்லப்படுறது. ஸோ இது வந்து நம்மளோட ப்ரெஷர் பாயிண்ட்ஸ், நம்மளோட சோலை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். அண்ட் சகஸ்ரஹாரம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்ம உச்சந்தலையில் இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட பாடி பார்ட்ஸில் இருக்கக்கூடிய சக்கரங்கள். இந்த சக்கரங்கள் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கிற ஒரு மனுஷனால் எல்லா விதமான விஷயங்கள்லையும் அவன் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப்பில் நிறைய விஷயங்கள் அவனை அச்சீவ் பண்ணிகிட்டே இருக்க முடியும். ஸோ இந்த 7 சக்கரங்களை நம்ம எப்படி கரெக்டாக வச்சுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இனி வர டாபிக்ஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மூலாதார சக்கரம்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ மூலாதார சக்கரம் வந்து எப்படி ஆக்டிவேட் ஆகுது? நீங்கள் தியான முறையில் வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும், நிறைய மெடிடேஷன்ஸ். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாதான் மூலாதார சக்கரம் வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஃபிசிக்கலாகவும் பண்ணலாம், செக்ஷுவாலிட்டிஸில் இருக்க, அதாவது நிறையா ஆன்மீகத்தில் வந்து நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, நான் நிறைய பேரோட பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல. ஸோ இவங்கெல்லாம் நிறைய விஷயங்கள்ல மாட்டியிருப்பாங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம், ரொம்ப மெடிடேஷன்ஸ் பண்ண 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 என்ன ஆகணும், அவங்களோட ஆன்ம பலம் வந்து அதிகரிக்கும். ஸோ இதனால் அவங்களால செக்ஷுவல் என்ற அந்த ஒரு விஷயத்தில் வந்து தவிர்க்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ்க்கு வந்துடுறாங்க. ஸோ இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி வரும்போது தான் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அவங்களால வந்து போக முடியும். ஸோ இந்த மாதிரியான செல்ஃப் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளோட செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கும்போது மட்டும்தான் நம்மளோட இயக்கங்கள் கரெக்டாக இருக்கும். ஸோ இனி அடுத்தடுத்த சக்கரங்களுக்கு எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணது, மூலாதார சக்கரத்துக்கு நான் அடிக்கடி சொல்கிறேன் குண்டலினி. இன்னொரு விஷயம் நம்ம அடிக்கடிக்கு நம்ம போட்டிருக்கோம், நம்மளோட சேனலில் ரொம்பவே வியூ ஆகிட்டு இருக்க ஒரு விஷயம். ஸோ இந்த குண்டலினி அப்படின்றது இந்த மூலாதாரம் சக்கரம் தான். அந்த குண்டலின்றது நம்மளோட முதுகு தண்டில் ஒரு பாம்பு மாதிரி பின்னி பிணைஞ்சிட்டு இருக்குமா முதுகு தண்டில். ஸோ இதை வந்து கரெக்டாக அலைன்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்போது அந்த சக்கரம் வந்து மூவ் ஆகி நல்லா தெரியும். முதுகு தண்டு வழியாக நேராக வந்து ஆக்ஞா சக்கரம் போயிட்டு சகஸ்ரா சக்கரம் போய் தொட்டுட்டு வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூலாதார சக்கரம் வந்து கரெக்டாக இருக்கும்போது குண்டலினி சக்தியை கட்டாயம் எல்லாராலையும் எழுப்ப முடியும். இது பெரிய பெரிய முனிவர்கள் சித்தர்கள் மட்டும்தான் பண்ண முடியும் இல்லை, சாதாரண மனிதர்களாலேயும் இது பாசிபிலிட்டி தான். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மெடிடேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஃபினான்ஷியலாக நீங்கள் ரொம்ப ஸ்டபனாக இருக்க முடியும். Not only men's, லேடிஸ்க்கும் இதே இஷ்யூஸ் தான். ஸோ எல்லாருமே வந்து அந்த ஹாப்பினஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு போகும்போது தான் நீங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் வந்து கரெக்டாக வந்து உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியும். Thank you.